ஒரு சக்தியின் பாடலை கேட்டுக்கொண்டு ஷேடோ பாக்ஸில் இந்த அழகான விக்கிரகங்களை பொருத்தி நாமும் அழகு பார்க்கலாம். நவராத்திரியின் போது எங்கள் வீட்டு இந்த ஷேடோ பாக்ஸின் விக்கிரகம் எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள்.
அன்பே சிவமாய் அணைப்பாள் நம்மை அன்னை பராசக்தி. ஆறுதல் சொல்லி அமிழ்தம் பொழிவாள் அன்னை பராசக்தி. இப்புவி இன்பம் வேண்டாம் என்பாள் அன்னை பராசக்தி. ஈடில்லாத சாட்சியாயிருப்பாள் அன்னை பராசக்தி. உயர்வு தாழ்வு ஒன்றும் பாராள் அன்னை பராசக்தி. ஊக்கம் இருந்தால் போதும் என்பாள் அன்னை பராசக்தி. எங்கும் நிறைந்த ஜோதியாயிருப்பாள் அன்னை பராசக்தி. ஏகாட்சரமாய் எதிலும் இருப்பாள் அன்னை பராசக்தி. ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. ஒட்டியான பீடத்தில் அமர்வாள் அன்னை பராசக்தி. ஓம் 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 என்றாலே அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. அன்னை பராசக்தி.